ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம செவன்த்து தமிழ் பருவம் 1லேருந்து வினாக்கள் பார்க்கலாம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், அவரை காந்திய கவிஞர்னு சொல்லுவோம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் காந்திய கவிஞர். அவர் எழுதிய நூல்கள் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். அவர் எழுதிய நூல்கள் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, இப்பாடல் வரிகள் நாமக்கல் கவிஞர் அவர்களுடையது. அருள்நெறி நிரம்பிய அறிவை தருவது நம் தமிழ்மொழி. அருள்நெறி நிரம்பிய அறிவை தருவது நம் தமிழ்மொழி. நெறின்றது கொள்கை. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். இப்பாடல் வரிகள் பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி அவர்களுடையது. முகில் மேகம், உபகாரி வள்ளல். முகில் அதனுடைய பொருள் என்ன? மேகம். உபகாரினா வள்ளல். பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். முல்லைக்கு தேர் கொடுத்தது வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலை தர துணிந்தது குமணவள்ளல். முல்லைக்கு தேர் கொடுத்தது வேள்பாரி, புலவரின் சொல்லுக்கு தலை தர துணிந்தது குமணவள்ளல். மொழியின் முதல் நிலை பேசுவதும் கேட்பதும், இரண்டாம் நிலை எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். மொழியின் முதல் நிலை பேசுவதும் கேட்பதும், இரண்டாம் நிலை எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். வரி வடிவம் எழுத்து, ஒலி வடிவம் பேச்சு. தமிழில் இருந்து பிரிந்து சென்ற கிளைமொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். தமிழில் இருந்து பிரிந்து சென்ற கிளைமொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். பேச்சு மொழி உலக வழக்கு, எழுத்து மொழி இலக்கிய வழக்கு. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி. பேச்சு மொழியில் ஈ என்ற எழுத்து ஏ என்றும் உ என்ற எழுத்து ஓ என்றும் ஒலிக்கும். அப்போ பேச்சு மொழியில் இலை, எல, உலகம், உலகம் என ஒலிப்பர். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இப்பாடல் வரிகள் பாரதிதாசன் அவர்களுடையது. குற்றியலுகரம். குற்றியலுகரம்னா குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம், குற்றியலுகரம்னு பிரிப்போம். இதுல எடுத்துக்காட்டு குழந்தை, வகுப்பு, பாக்கு, இந்த 3 வேர்டு எடுத்துக்கோங்க. இந்த குழந்தை வகுப்புன்றதுல சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்போது இந்த கு, சு, டு இந்த எழுத்துக்கள் வந்து தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலேயே ஒலிக்கும். ஆனால் சொல்லின் இறுதியில் இப்போ காசு, பயரு, இங்கே சூன் முடியுதா, இங்கே ரூன் முடியுதா, இப்போ நெக்ஸ்ட் வந்து பாக்கு, கூன் முடியும். ஓகேவா? அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். அதுதான் குற்றியலுகரம். இப்போ நார்மலாக கு, சு, டு, து, பூ, ரூன்றது சொல்லின் இறுதியில் வரும்போது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இதுல 6 வகைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை தொடர்ந்து வரும். பான்றது தனி நெடில், அதை தொடர்ந்து வர்றது கூ. கூன்ற இந்த 6 லெட்டர் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுல கூன்றது தனி நெடிலை தொடர்ந்து வர்றதுனால இது தனி நெடில் குற்றியலுகரம். சாரி, நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம். இங்க ஆயுத எழுத்து அக்கேனா இருக்கா, அக்கேனம் அதை தொடர்ந்து வருது தூன்ற எழுத்து. ஓகேவா? அப்போது ஆயுத தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம். அரசு, ரேன்றது இரு பிளஸ் அ. ஓகேவா? இந்த ரேன்ற எழுத்தை தொடர்ந்து சூன்ற குற்றியலுகர எழுத்து வருது. ஸோ அது உயிர் தொடர் குற்றியலுகரம். வன் தொடர் குற்றியலுகரம். வல்லின எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும், கசட தபர. இப்போ இந்த வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வருது. இங்கே இக்குன்றது வல்லின மெய்யெழுத்தா, அதை தொடர்ந்து கூன் வந்திருக்கா. ஸோ இது வன் தொடர் குற்றியலுகரம். மென் தொடர் குற்றியலுகரம் மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரங்கள். இப்போ மெல்லின எழுத்துக்கள் இங்கே பங்குன்னு உதாரணம் கொடுத்துருக்காங்க. இதில் இங்குன்றது மென் தொடர் குற்றியலுகரம். அதை தொடர்ந்து கூ. இந்த 6 லெட்டர்ல ஏதாவது ஒரு லெட்டர் வந்ததுன்னா அது மென் தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம்ன்றது மூழ்கு, இடையின மெய்யெழுத்துக்களை எரள வள்ளல இருக்கு இல்லையா? அப்போ சிறப்பு இழுன்றது இடையின எழுத்து, இடையின மெய்யெழுத்து. அதை தொடர்ந்து கூன்ற வேர்டு வந்திருக்கு. ஸோ இது இடைத்தொடர் குற்றியலுகரம். இவ் எனும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்கு. இவ்ன்ற எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் கிடையாது. அதே மாதிரி சு டு ரு இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் இல்லை. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சு டு ரு இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வரும் இடைத்தொடர் குற்றியலுகர எழுத்துக்கள் சொற்கள் இல்லை. குற்றியலிகரம். குற்றியலிகரம்னா என்னன்னா குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது, இப்போ கொக்கு பிளஸ் யாது, இந்த கூவை தொடர்ந்து யான்ற ஊ உகரத்தை தொடர்ந்து, அதாவது இந்த மாதிரி குற்றியலுகர எழுத்துக்களை தொடர்ந்து யகரத்தை முதன்மையாக, இங்க பாருங்க, இந்த கூன்றது குற்றியலுகர எழுத்தா, இதை தொடர்ந்து யகரம் யான் வந்திருக்கு பாருங்க. யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது உகரம் இகரமாக தெரியும். இந்த கூன்ற உகரம் ஊ சவுண்ட் இருக்கு இல்லையா, அது கி ஈன்ற சவுண்ட்ல வரும். கொக்கு பிளஸ் யாது கொக்கியாது. அதாவது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். அது குற்றியலிகரம். குற்றியலிகரம் நார்மலாக இப்போ எதுலையும் யூஸ் பண்ணுறதில்ல, அது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டும்தான் இருக்குது. மியான்றது ஒரு அசைச்சொல், ஓசை நயத்திற்காக செய்யுளில் வருவது. ஓசை நயத்திற்காக செய்யுளில் வருவது மியா அசைச்சொல். கேள் பிளஸ் மியா கேள்மியா, சென் பிளஸ் மியா சென்மியா. நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால் தனது பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார். சுப்புரத்தினதாசன். சுரதாவை உவமைக் கவிஞர் என்று சொல்வோம். நாமக்கல் கவிஞன்றத நாமக்கல் கவிஞரை காந்திய கவிஞர்னு சொல்லுவோம். சுரதாவை உவமை கவிஞர்னு சொல்லுவோம். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி.
நூல்கள், அதாவது சுரதா எழுதிய நூல்கள் அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். தேன்மலைன்றதுலேருந்து இயற்கை எழில்ன்ற தலைப்பில் ஒரு பாடல் காடுன்றது கொடுத்துருக்காங்க. அது கிளிக்கண்ணி பாவகையை சேர்ந்தது. கிளிக்கண்ணி பாவகையை சேர்ந்த பாடல். நெக்ஸ்ட், நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி இப்பாடல் வரிகள் பாரதியார் அவர்களுடையது. ராஜமார்த்தாண்டன், ராஜமார்த்தாண்டன்றவங்க ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்ற நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் மற்றும் தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்கு தேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். இதில் நமக்கு அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் எனும் தலைப்பில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. கொல்லிப்பாவை சிற்றிதழை நடத்தியவர், ஒன் வேர்டில் கேட்பாங்க. கொல்லிப்பாவை சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். நாவர் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிகுண்டு. சுட்ட பழங்கள் மண் ஒட்டிய பழங்கள். கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய், இந்த கவிதை வரிகள் கலாப்பிரியான்றவங்க எழுதுனது. மனிதனின் முதல் இருப்பிடம் காடு. ஓகேவா? மனிதனுடைய முதல் இருப்பிடம் காடு. தமிழ்நாட்டில் புலிகள் காப்பகம் உள்ள இடம் முண்டந்துறை. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. யானை நாள் ஒன்றுக்கு 250 கிலோ புல், இலை தழைகளை உணவாக உண்ணும். தண்ணீர் 65 லிட்டர் வரை தேவைப்படும். யானைகள் கூட்டமாக வாழும். அந்த கூட்டத்திற்கு பெண் யானை தலைமை தாங்கும். யானை கூட்டத்துக்கு பெண் யானை தான் தலைமை தாங்கும். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம். கோவை மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையத்தில் வனக்கல்லூரி இருக்கு. இளநிலை முதுநிலை வனவியல் படிப்புகள் கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ளது. கரடிக்கு மிகவும் பிடித்த உணவு கரையான். கரடிக்கு பிடித்த உணவு கரையான். நன்கு வளர்ந்த கரடி 160 கிலோ எடை வரை இருக்கும். புலி இரவில் மட்டுமே வேட்டையாடும் தன்மையுடையது. தனித்து வாழும் இயல்புடையது. கருவுற்ற புலி 90 நாட்களில் 2 அல்லது 3 குட்டிகள் ஈனும். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலி. பண்புள்ள விலங்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு டைம் வேட்டையாடி சாப்பிட்டுட்டுனா அடுத்து அதுக்கு பசிக்கும் போது மட்டும்தான் வேட்டையாடும். இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் உள்ளது. நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டை திறன் ஆகியவற்றில் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. இயற்கை விஞ்ஞானிகள் புலியையே காட்டுக்கு அரசன் என்பர். இந்தியாவில் சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான் வகைகள் உள்ளன. புள்ளி மான்கள் மட்டுமே அழகில் சிறந்தவை. பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவே தீவில் 30 ஆண்டுகளாக உழைத்து காட்டை உருவாக்கியவர். பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவே இருக்க மிகப்பெரிய தீவில் 30 வருஷம் உழைச்சி ஒரு காட்டை உருவாக்குனது அஸ்ஸாம் மாநிலத்தின் ஜோர்விராட் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜாதவ் பயேங். அவருக்கு 2015ஆம் ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கியுள்ளது. கவுஹாத்தி பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியுள்ளது. ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம்னா ஐ கை பை என ஐகார எழுத்து தனித்து வரும்போது 2 மாத்திரை அளவிலும், சொல்லின் முதல் இடை இறுதியில் வரும் பொழுது 2 மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கிறது. நார்மலா ஐ கை பைன்ற வேர்டு தனியா வரும்போது 2 மாத்திரை அளவிலையும், இப்போ சொல்லின் முதலில் 1.5 மாத்திரை வையம், வைன்றது ஓகேவா, ஐகார குறுக்கம் ஐ இவ்வு பிளஸ் ஐயா வை. இந்த வைன்றது சொல்லின் முதலில் வரும்போது 1.5 மாத்திரையிலும், இடையிலும் இறுதியிலும், இங்க பாருங்க சமையல் மை, இங்க பறவை வை, இறுதியில் வருது, இங்க இடையில் வருது. அப்போ ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதுக்கு பேரு ஐகார குறுக்கம். தனித்து வரும்போது 2 மாத்திரை அளவு, சொல்லின் முதலில் வரும்போது 1.5, சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரை அளவு. ஔகார குறுக்கம். ஔ வௌ என தனித்து வரும்போது 2 மாத்திரை அளவில், சொல்லின் முதலில், இப்போ ஔவையார் சொல்லின் முதலில் மட்டும்தான் ஔகார குறுக்கம் வரும், சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது. சொல்லின் முதலில் வரும்போது 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. மகர குறுக்கம். அம்மா பாடம் படி, அம்மான்ற வேர்டை பார்த்துக்கோங்க, பாடம் படி. இந்த சொற்கள்ல மகர மையெழுத்து தனக்குரிய அரை மாத்திரையில் ஒலிக்கிறது. ஓகேவா? வலம் வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை தொடர்ந்து வகர எழுத்து வலம், இம்முக்கு அடுத்து வ வருது, வலம் வந்தான், இம்முக்கு அடுத்து வன்றது வர்றதுனால வகர எழுத்து தொடர்ந்து வரும்போது இம்முன்றது தன்னுடைய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஸோ அது மகர குறுக்கம் எனப்படும். ஆயுத குறுக்கம். அஃது எஃகு இவற்றில் தனக்குரிய அரை மாத்திரையிலும் இடையில் வரும்போது, ஓகேவா, ஆயுத குறுக்கம் இதுல ஃபுல்லா உங்களுக்கு இந்த அக்கேனான்ற வேர்டு அஃது எஃகு இதுல தனக்குரிய அரை மாத்திரையிலும், முள் பிளஸ் தீது முட்டீது, கல் பிளஸ் தீது கற்றீது எனவும் கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இந்த ரெண்டு வேர்டுலையும் கால் மாத்திரை அளவில் ஒலிக்குது. திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள்: முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார். திரு என்னும் அடைமொழியோடு வரும் முதல் நூல் திருக்குறள். அறம் அறத்துப்பால் 38 அதிகாரங்களுடையது, பொருட்பால் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பால் 25 அதிகாரங்களை உடையது. திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி. வாய்மை என்பது தீங்கு தராத சொற்களை பேசுவது. பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோரால் ஆராயப்படும், பொறாமை இல்லாதவன் வறுமை சான்றோரால் ஆராயப்படும். அரசின் செயல்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பொருள் வரும் வழியை அறிந்து கொள்வது, அடுத்து அவற்றை சேர்த்து வைப்பது, அடுத்து பாதுகாத்து திட்டமிட்டு செலவு செய்வது. ஃபர்ஸ்ட் அதுக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்து வச்சு பாதுகாத்து செலவு செய்யறது தான் அரசின் செயல்கள்னு சொல்றாங்க. சிற்றில் சிறு குகை, சிற்றில்னா சிறு குகை. யாண்டு எங்கே, யாண்டு எங்கே. கல் அலை கற்குகை. பெண்பார் புலவர்கள் யாராருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஔவையார், காவற்பெண்டு, காக்கை பாடினியார், நப்பசலையார், பொன்முடியார், வெண்ணி குயத்தியார், ஒக்கூர் மாசாத்தியார், வெள்ளி வீதியார். இவங்க எல்லாம் பெண்பார் புலவர்கள். சோழ மன்னன் போரவை கோப்பெரும் நற்கிள்ளியின் செவிலி தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. இவர் புறநானூற்றில் ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடியிருக்காரு. புறநானூற்றில் இருக்க 86வது பாடலை பாடினது காவற்பெண்டு. இவர் பெண்பார் புலவர்களுள் ஒருவர். பண்டைக்கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் பற்றி கூறுவது புறநானூறு. சூரன் வீரம், சூரன்னா வீரன். வாரணம் யானை, வாரணம்னா என்ன அர்த்தம்? யானை. பரி என்பதன் பொருள் குதிரை. கமுகு பாக்கு. விஸ்தாரம் பெரும் பரப்பு. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் எனும் நூல் நா வானமாமலை தொகுத்து வழங்கியது. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் யார் தொகுத்து வழங்கியது? நா வானமாமலை. ஊர்வலத்தின் முன்னால் வாரணம் அசைந்து வந்தது. வாரணம்னா யானைன்னு பார்த்தோம். ஊர்வலத்தின் முன்னால் அசைந்து வந்தது வாரணம். பாஞ்சாலங்குறிச்சியில் முயல் நாயை விரட்டிடும். பாஞ்சாலங்குறிச்சியில் முயல் நாயை விரட்டிடும். சுத்த தியாகி என்று பெரியாரால் போற்றப்பட்டவர் பசும்பொன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பெரியார் சுத்த தியாகின்னு போற்றியிருக்காரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் எனும் ஊரில் பிறந்தார். பெற்றோர் உக்கிர பாண்டியத்தேவர், இந்திராணி. இவர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் சொற்பொழிவாற்றும் திறமையுடையவர். வட இந்தியாவில் பாலகங்காதர திலகர், தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவர் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்டவர்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வட இந்தியாவில் பாலகங்காதர திலகருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க. அதே மாதிரி நம்ம தென்னிந்தியாவில் பார்த்தா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் திருவிக. இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் திருவிக, திருவி கல்யாண சுந்தரனார். இவரை வந்து தமிழ் தென்றல்னு சொல்லுவோம். வங்கச்சிங்கம் என போற்றப்படுபவர் நேதாஜி. வங்கச்சிங்கம் என போற்றப்படுபவர் நேதாஜி. விடுதலைக்கு பின் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணார்னா நேதாஜின்ற பெயர்ல வார இதழ் ஒன்றை நடத்தினார். நேதாஜின்ற பெயர்ல வார இதழை நடத்தினது முத்துராமலிங்க தேவர்.
விவேகானந்தரின் பெருமை எனும் தலைப்பில் முதன் முதலில் சாயல்குடியில் 3 மணி நேரம் உரையாற்றினார். காமராசரும் பங்கேற்றார். அந்த உரையாற்றும் போது அதில் காமராசரும் இருந்தார். முத்துராமலிங்கருக்கு இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசால் 1995இல் தபால் தலை வெளியிடப்பட்டது. முத்துராமலிங்க தேவருக்கு எந்த வருடம் தபால் தலை வெளியிடப்பட்டது? 1995. தோற்றத்தை பார்த்தால் தென்னாட்டு சிங்கம் என கூறுவது சால பொருந்தும் என்று நினைத்தேன். அவரின் பேச்சு சிங்கத்தின் முழக்கம் போல் இருக்கிறது என்று தேவரை புகழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்தில் இருந்து வருகிறது, உதடுகளில் இருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையெனப்பட்டதை மறைக்காமல் பேசிவிடுவது அவர் வழக்கம்னு சொன்னது மூதறிஞர் ராஜாஜி. முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வருகிறது, உதடுகளிலிருந்து இல்லை. உள்ளத்துல என்ன படுதோ அதை அப்படியே பேசுறாரு அப்படின்னு சொன்னது மூதறிஞர் ராஜாஜி. பாராளுமன்றத்தில் தேவர் ஆங்கிலேயத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் விட்டல்பாய் வல்லபாய் பட்டேல் பேச்சு போல் இருந்ததாக ஆங்கில இதழ்கள் பாராட்டியுள்ளன. 1934ஆம் ஆண்டு மே 12, 13இல் கமுதியில் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினார். அந்த தொடர் போராட்டத்தினால 1948இல் அச்சட்டம் நீக்கப்பட்டது. குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு 1948. ஜமீன் விவசாயிகள் சங்கம், பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலை இதெல்லாம் விவசாயிகளுக்காக முத்துராமலிங்க தேவர் தான் ஏற்படுத்தினார். பெண் தொழிலாளருக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என போராடியவர் முத்துராமலிங்க தேவர். திருமணம் செய்து கொள்ளாமல் தியாக வாழ்வு வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். 1963ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் மறைந்தார். அவருடைய பிறந்த தினமும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் திங்கள் 30. ஆனால் 1908ஆம் ஆண்டு, இங்கே 1963ஆம் ஆண்டு மறைந்தார். நெக்ஸ்ட், வாழ்நாளில் 20,075 நாட்கள், ஓகேவா, ஐந்தில் ஒரு பங்கை 4000 நாள் சிறையில் கழித்த தியாக செம்மல் தேவர். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்றெழும் அப்படின்னு சொன்னது சிதம்பரனாருக்கு இரட்டை வழக்கு கொடுத்த நீதிபதி பின்ஹே. ஓகேவா, இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய, இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹே. தொல்காப்பியத்தை படித்து தொல்லையெல்லாம் மறந்தேன், இது வஉசியின் கூற்று. ஆங்கிலத்தில் ஆலன் எழுதிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம் போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தவர். சிறை காலத்துல அவர் என்ன பண்ணாரு? ஆலன் எழுதிய மனம் போல் வாழ்வுன்றதை தமிழில் மொழிபெயர்த்தார். அறிவு நூல்களில் ஒன்று மனம் போல் வாழ்வு என்ற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்தவர். மேலும் மெய்யறிவு, மெய்யறம் என்ற நூல்களை இயற்றியவர் வஉசி. சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் யாரு? ராபி சேதுப்பிள்ளை. இவர் வந்து செய்யுளுக்கே உரிய எதுகை மோனையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் ராபி சேதுப்பிள்ளை தான்.
தமிழ் இன்பம் எனும் நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். ராபி சேதுப்பிள்ளை எழுதிய தமிழ் இன்பம்ன்ற நூலுக்கு முதன் முதல்ல சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். வேறு நூல்கள் ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. இவர் எழுதிய வேறு நூல்கள் ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. வழக்கு, வழக்குன்றது இரு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இதுல இயல்பு வழக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வகை: இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கணமுடையதுன்னா இலக்கண நெறி மாறாதது. நிலம்னா நிலம்தான், மரம்னா மரம்தான், வான்னா வான் தான். ஓகேவா? அடுத்தது இலக்கண போலினா என்னன்னா சொற்களின் முன்பின் பகுதிகள் இடம் மாறுவது. இப்போ கிளை நுனி, நுனி கிளை, வாயில், இல் வாயில், இல்லத்தின் வாயில்னு சொல்றதுக்கு இல் வாய் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. புறநகர், நகர்ப்புறம் இருக்கு இல்லையா, புறநகர், கால்வாய், வாய்க்கால், தசை, சதை, இந்த மாதிரி முன்பின் மாறி இருக்கும். ஆனால் இலக்கணம் நெறி மாறாதது. அதனால இது இலக்கண போலி. மருவு, வாயில், வாயில் பேச்சு வழக்கில் வாசல் என்றானது. வாயில்ன்ற வேர்டு பேச்சு வழக்கில் வாசல்னு மாறிச்சு. தஞ்சாவூரை தஞ்சைனும், திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்றதும், கோயம்புத்தூர் கோவை, குடந்தை கும்பகோணம், இந்த மாதிரி மாறி சொல்றது மருவு. அடுத்து தகுதி வழக்கு, இதுலேயும் மூன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் இடக்கரடக்கல், வெளிப்படையாக சொல்ல முடியாத சொல்லை தகுதியுடைய சொற்களால் கூறுவது. இப்போ கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? அது இடக்கரடக்கல். மங்களம், மங்களம் இல்லாத, அதாவது இப்போ இறந்துட்டாரு அப்படின்றத அது மங்களம் இல்லாத சொல்னு நம்ம முன்னோர்கள் கருதுனாங்க. அதனால அதை வந்து மங்களமுடைய சொற்களாக சொல்லணும்னுட்டு இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. குழு உக்கரி, பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டுமே தெரிஞ்சுக்கிறது. ஒரு குழுவா இருக்கிறவங்க மட்டுமே அதை புரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஒரு குழு மக்கள் மட்டும் புரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்குள்ள ஒரு செய்தியை பரிமாறிக்கிறது தான் குழு உக்கரி. பொன்னை பற்றி எனல், பொற்கொள்ளர் பயன்படுத்துவது. நெக்ஸ்ட் போலி. போலி நான்கு வகைப்படும். இதுல முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி. முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாதது முதல் போலி. மஞ்சு, மைஞ்சு. இடைப்போலின்றது இடையில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறாதது. அமைச்சு, அமைச்சு. கடைப்போலி இறுதியில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறாதது. அகம், அகன், நிலம், நிலன், இது மாதிரி. முற்றுப்போலி ஐந்து, அஞ்சு. இதில் அஞ்சு எனும் சொல்லில் உள்ள எழுத்துக்கள் வேறுபட்டாலும் பொருள் மாறல. ஓகேவா? அஞ்சுனாலும் ஐந்து தான், பொருள் மாறல, எழுத்துக்கள் தான் வேறுபட்டிருக்கு. இதை முற்றுப்போலின்னு சொல்கிறோம். ஓகேவா? Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.